Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் kitchentips தான் வந்து பார்க்க போகிறோம். டிப் நம்பர் ஒன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மழை டைம்லலாம் வந்துட்டு உப்பெல்லாம் வந்து நம்ம மொத்தமாக வாங்கி வச்சுருக்கப்போ வந்துட்டு உள்ளே வந்து தண்ணி விட்டுரும். அந்த தண்ணி வந்து விடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, உப்பு வாங்கி வச்ச உடனே அதில் வந்து ரெண்டு பச்சை மிளகா போட்டு வச்சுருங்க. இதனால் உப்பில் வந்து தண்ணி விடாமல் இருக்கும், ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். செகண்ட் டிப் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். வீட்டிலலாம் வந்து அரிசி வந்து நம்ம மொத்தமாக வந்து இந்த மாதிரி பக்கெட்டில் இல்லை வந்து ஏதாவது பாத்திரத்தில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இப்படி வைக்கிறப்போ இதில் வந்துட்டு வண்டு பூச்சி எல்லாம் வந்துட்டு போக சான்சஸ் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து காஞ்ச மிளகா வந்து ஒரு ரெண்டு மூணு மிளகா எடுத்து அரிசிக்குள்ளே போட்டு வச்சுருங்க. இப்படி பண்ணுறதுனால அரிசியில் வந்து ரொம்ப நாள் வரைக்குமே வண்டு பூச்சி எதுவுமே வைக்காது. இப்போ மூணாவது டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி சின்னதாக உரல் வந்து வச்சுருப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்துட்டு ரெடி பண்ணுறதுக்காக வச்சுருப்போம். இப்படி உரல் வந்துட்டு இந்த மாதிரி பின்னாடி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு வந்துட்டு இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வீட்டில் வந்து பழைய கத்தியெல்லாம் வந்துட்டு சாணம் போயிருக்கும். அந்த மாதிரி கத்தியெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி வச்சு தேய்க்கிறப்போ வந்துட்டு கத்தியோட முனைகள் வந்து நல்லா ஷார்ப் ஆகும். இது கத்திக்குன்னு மட்டும் இல்லை, நீங்கள் அருவாமனை இல்லை வந்துட்டு சிசர் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட அதில் கூட வச்சு தேய்ச்சிக்கலாம். அதை வச்சு கூட தேய்க்கிறப்போ அதோட முனைகள் வந்து ஷார்ப் ஆகும். இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் தேய்க்கிறப்போ இந்த மாதிரி வந்து சைடாக வச்சு தேய்ங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக சாய்ச்சி வச்சுட்டு தேய்ச்சோம் அப்படின்னா அதோட முனைகள் வந்து ஷார்ப்பாகும். இப்போ ஃபோர்த்து டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன தான் வந்துட்டு நம்ம வந்து அடுப்படியிலலாம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் நம்மளோட முகம் வந்துட்டு பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோம். இது வந்து ஃபேஸ்க்கான ஒரு சின்ன ஃபேஷியல் டிப் தான். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்துட்டு கடலை மாவு வந்து உங்கள் முகத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்துட்டு கஸ்தூரி மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்காக என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சாதம் வடித்த கஞ்சி தான் வந்து எடுத்திருக்கேன். சாதம் வடித்த கஞ்சியில் வந்துட்டு நிறையவே சத்துக்கள் வந்து இருக்குது. இதை வந்து நம்ம குடிக்கலாம். ரெகுலர் ரெகுலராக இந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாவே நம்ம உடலுக்கு வந்து நிறைய சத்துக்கள் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி தண்ணியை வந்து குடிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் முகத்துக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முகத்துக்கு யூஸ் பண்ணுறப்போ நம்மளோட ஸ்கின் வந்து நல்லாவே வந்துட்டு பிரைட்டன் ஆகும். முகம் மட்டும் இல்லை, நீங்கள் குளிக்கும்போது கூட தேய்ச்சி குளிக்கலாம், இல்லை தலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வந்து நான் இப்போ வந்து இன்றைக்கி முகத்துக்கு தான் யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு க்ரீம் மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த க்ரீமை ரெகுலராக வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம முகம் வந்து ரொம்பவே பளிச்சுன்னு ஆகும். இந்த க்ரீமை வந்து முகத்தில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு காஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் எல்லோரும் சமையலுக்கு வந்து குக்கர் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி குக்கர் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சும்மா கழுவிட்டு அப்படியே வந்து போட்டுருவோம். அப்படி பண்ணாமல் அந்த கேஸ்கெட்டை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தனியாக தண்ணியில் வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு குக்கரோட மூடியில் வந்து மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா குக்கரோட கேஸ்கெட் வந்து டைட் ஆகாமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.